ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து ஒரு டவுட் கேட்டிருக்காங்க. அது என்னன்னா, ப்ரோ காப்பிரைட்டடு சாங்ஸை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அது எப்படி கண்டுபிடிக்கலாங்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம ஒய்டி டிப்ஸ் தமிழ் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி மறக்காமல் ஆளுங்கிறத செட் பண்ணுங்கள். தொடர்ந்து யூடியூப் டிப்ஸும் அஃபிஷியல் அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துடும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய்க்கலாம். அதாவது ஒரு சாங்ஸ் வந்து ஒரு சாங் வந்து காப்பிரைட்டடாக அல்லது காப்பிரைட் இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஈஸியான மூணு மெத்தடை யூஸ் பண்ணலாம். ஒவ்வொரு மெத்தடையும் வரிசையாக சொல்கிறேன். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குமோ அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்து ஒரு சாங் ஒவ்வொரு சாங்க்குமே யூடியூப்பில் கண்டென்ட் ஐடி அப்படின்னு ஒன்று வந்து ரிஜிஸ்டர் ஆகிடும். அந்த சாங்கை ஃபர்ஸ்ட் டைம் அஃபிஷியலாக அந்த சாங்கோடைய ஓனர் அப் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறப்பயே கண்டென்ட் ஐடி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து க்ரியேட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் எந்த சாங்கை வந்து யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சாங்கை டம்மியாக ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணி அதில் அப்லோட் பண்ணி அதில் க்ரியேட் பண்ணி அந்த சாங் வர மாதிரி ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுங்கள். அந்த வீடியோவை அன்லிஸ்ட் அல்லது ப்ரைவேட்டில் போட்டு அப்லோட் பண்ணுங்கள். அந்த வீடியோவுக்கு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே அந்த சாங் காப்பிரைட்டடாக இருந்ததுன்னா அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு ஒய்டி ஸ்டுடியோவில் வந்துடும். ஸோ அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அந்த சாங் வந்து ஒரு காப்பிரைட்டடு சாங் அப்படின்ட்டு. இது ஃபர்ஸ்ட் மெத்தட். ஸோ இதை விட ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அதுதான் செகண்ட் மெத்தட். அது என்னன்னா, நீங்கள் கூகுளில் போய் யூடியூப் ஆடியோ லைப்ரரி அப்படின்னு சர்ச் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு லிங்க் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஒய்டி ஸ்டூடியோ பேஜில் மியூசிக் ஆப்ஷன் ஆடியோ லைப்ரரி ஆப்ஷனுக்குள்ளே போகும். ஸோ அதுக்குள்ளே போனதுக்கப்புறம் ஒரு பேஜ் வரும். அந்த பேஜில் நீங்கள் எந்த சாங் காப்பிரைட்டடா அல்லது காப்பிரைட் இல்லையா அப்படின்னு சர்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சாங்கை அந்த சர்ச் ஆப்ஷன் ஆப்ஷனில் கொடுத்து சர்ச் பண்ணுங்கள். ஸோ ஒருவேளை அந்த சாங் வந்து ஒரு காப்பிரைட்டடு சாங்காக இருந்ததுன்னா உங்களுக்கு காப்பிரைட்டடுன்னு காட்டும். அல்லது காப்பிரைட் இல்லைன்னா free to use அல்லது நோ காப்பிரைட் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் காட்டும். ஸோ இதை வச்சும் நீங்கள் வந்து ஒரு சாங் வந்து காப்பிரைட்டா அல்லது காப்பிரைட் இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். இது செகண்ட் மெத்தட். மூணாவது மெத்தட் என்னன்னா, ஸோ எல்லா சாங்ஸுமே காப்பிரைட்டடாக இருக்காது. மோஸ்ட்டாக நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் எல்லா சாங்ஸும் காப்பிரைட்டடாக இருக்குமே தவிர, பட் ஒரு சில சாங்ஸ் வந்து காப்பிரைட்டடாக இருக்காது. காரணம் வந்து அந்த சாங் வந்து அந்த வந்த டைமில் பெருசாக ரீச் ஆகிருக்காது. அதனால் வந்து அந்த சாங்கோடைய மியூசிக் டைரக்டரோ ஓனரோ ஸோ நான் இதுக்கு வந்து எந்த காப்பிரைட்டும் கொடுக்கல, யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ஸோ அந்த மாதிரி சாங் ஒரு வேளை இருந்ததுன்னா அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சாங்கோடைய நேமை கூகுள் குரோமில் போட்டு ப்ளஸ் அதோட this video copyrighted owner name அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா அந்த சாங் காப்பிரைட்டடாக இருக்கும் பட்சத்தில் அந்த சாங்கோடைய ஒரிஜினல் ஓனர் நேமு, ஸோ அந்த சாங்கை யார் கம்போஸ் பண்ணா, இந்த மாதிரியான ஃபுல் டீட்டெயிலை அந்த உங்களுக்கு கிடச்சிரும். ப்ளஸ் அந்த ஓனரோடைய மெயில் ஐடி, கான்டாக்ட் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை அந்த சாங் வேணுங்கிற பட்சத்தில் நீங்கள் அவங்கக்கிட்ட ஒரு பேசி கூட அந்த சாங்கை நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மூணு மெத்தட் இருக்குது. இதை பயன்படுத்தி தான் ஒரு சாங் காப்பிரைட்டடாக காப்பிரைட் இல்லையாங்கிறதையும் கண்டுபிடிக்கலாம். இந்த டெக்னிக்கை பயன்படுத்தி தான் ஒரு சாங்கு உங்கள் வீடியோஸ்க்கு வேணும்னா அதோடைய ஒரிஜினல் ஓனர்கிட்ட அப்ரோச் பண்ணுறதுக்கும் இதுதான் ஒரே வழி. ஸோ இதை தவிர வேறு அதிகமாக எந்த வழிகளும் இல்லை. இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு ஒரு சாங் காப்பிரைட்டடாக இல்லையாங்கிறத கண்டுபிடி எப்படி கண்டுபிடிக்கலாங்கிறத பற்றின தெளிவான விளக்கம் கிடச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு நெக்ஸ்ட் வீடியோ எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், ரொம்ப முக்கியமான வீடியோ. அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். உங்களை அந்த வீடியோவில் சந்திக்கிறேன்.